Praise Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் நாட்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு இவ்வாறு சொல்கிறது: கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அருமையான பிள்ளைகளே, இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை நீதிமொழிகள் நீதிமொழி எழுதிய அருமையான சாலமோன் ராஜா சாலமோன் என்பவர் இதை எழுதியிருக்கிறார். ஒரு சாலமோன் ராஜாவின் காலத்தில் நம்ம பார்க்கும்போது சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணினான். அவனுக்கு ஞானம் இல்லை என்பதனால ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானத்தை தாங்கப்பா. அப்ப ஆண்டவர் கேட்க, அவனுக்கு என்ன வேணும் கேள், நான் உனக்கு தருவேன், நான் கேளுன்னு சொல்றாரு. இவன் வந்து வெள்ளியும் பொண்ணு எதுவுமே கேட்கல. ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டான். ஆண்டவர் சொன்னார், நீ ஞானத்தை கேட்டபடினாலே நான் ஞானத்தை மட்டும் இல்லை, உனக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் அவனை நாட்களில் நாற்பது வருஷ அரசாட்சியில வரவு மட்டும்தான், செலவே கிடையாது. செலவு அதிகமா இல்லை, யுத்தம் இல்லை, அதனாலே அவனுக்கு செலவு இல்லை. சாப்பாடு செலவு மட்டும்தான். ரொம்ப பயங்கரமா சம்பிரதாயமா சாப்பாட்டு பயங்கரமான செலவு பண்ணாலும் அவனுக்கு யுத்தத்தினாலே யுத்தத்தினாலே அழிவு இல்லை. ஜனங்கள் எல்லாரும் வந்து கொட்டி கொண்டே இருந்தார்கள். பக்கத்து விட்டு பக்கத்து ராஜாக்கள், பக்கத்து நாட்டு ராஜாக்கள் எல்லாம் வந்தாங்க, எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவன் சொல்றான், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தரும். கர்த்தர் ஒருவனை ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதத்தின்படி வருகிற அந்த ஐஸ்வர்யம் தான் பாருங்க, அந்த ஐஸ்வர்யம் தான் உண்மையான ஆசீர்வாதம். சோதரம், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், அதனோடு வேதனை இல்லாத ஆசீர்வாதம். இந்த நாளிலே நீங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட உலகத்துல சகல நன்மைகளோடு சகல வசதிகளோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அநேகர் குறுக்கு வழியாய் போகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, செய்தியில வாசித்திருப்பீங்க, எல்லாத்துலையும் பார்க்குறீங்க. சீக்கிரம் குறுகிய நாளிலே பெரிய பணக்காரனமாகணும், சகல பொருட்கள் வசதியோடு சம்பிரதாயமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி வேகமாய் ஓடி தவறான பாதையிலே சென்று சீக்கிரமா ஐஸ்வர்யமாக வேண்டும் என்று சொல்லி ஓடுறதெல்லாம் ஆபத்துல மாட்டிருக்கிறார்கள்.
சங்கடத்துல மாட்டிட்டாங்க. பணம் ரொம்ப சேர்க்கிறது பெருசு இல்லை, ஆனா பணம் சேர்த்த பிறகு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. நிம்மதி போய்விட்டது, தூக்கம் போய்விட்டது. எப்போ திருடன் வருவானோ, எப்போ கல்வெட்டு திருடுவானோ, எப்போ ஆபத்து இருக்குதோ, எப்போ நம்ம போட்டு தள்ளுவானோன்னு கவலையிலே இருக்கணும். சோத்திரம். நிறைய மக்கள் அப்படிதான் இருக்காங்க. நிறைய பணம் வச்சிருக்காங்க, ஆனா அவங்க பயந்து கொண்டே நடக்கிறார்கள், பயந்து கொண்டே வண்டியில போறாங்க, பயந்துகிட்டே வராங்க. நைட்ல நிம்மதியான தூக்கமே கிடையாது. காரணம், அது தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அல்ல. அவர்களாவே தேடி திருடல ஓடியும் திரவியம் தேடி தேடி கடல் கடந்து போய் எல்லாம் சம்பாத்தியம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அதனாலே அவர்களுக்கு எந்த ஆசீர்வாதமும், அதனாலே அவர்களுக்கு நிம்மதி இல்லை. வசனம் சொல்லுது பாருங்க, அதனாலே அவர்களுக்கு நிம்மதி இல்லை. வேதனை, வேதனை, டெய்லி வேதனை. நிம்மதியா பாருங்க, ரோட்டு சைடுல படுத்திருக்கீங்களா, பாத்திருக்கீங்களா? ஒரு கவலை இல்லாம எந்த வண்டி சத்தம் கேட்டாலும் எந்த அப்படியே அயர்ந்து தூங்கிட்டு இருப்பாங்க. சோத்திரம். ஏன்னா அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இன்னைக்கு மற்றவங்களை பாருங்க, வேகமாய் பணத்தை சேர்த்தவர்களை பாருங்கள். ஓ, எனக்கு ஆசீர்வாதம் நிறைய வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அவங்களாவே ஓடி ஓடி காரியங்களை செய்து, அந்த காரியம் செய்து இந்த காரியம் செய்து காரியங்களை சேர்த்து பணத்தையும் பொருளையும் சொத்தையும் சேர்த்து வச்சுட்டு வேதனையோடு தூங்குகிறார்கள். நிம்மதியான தூக்கம் இல்லை. எந்த திருடன் எப்ப வருவான்னு தெரியாது, எப்ப கண்ணமிட்டு திருடுவான்னு தெரியாது, எங்கே வச்சிருக்கிறான்னு தெரியாது. அது திருடுறதுக்கு வந்துடுறாங்க. எங்க வச்சாலும் அதுக்கு பயம், வேதனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா அவங்க ஓடி போனா கர்த்தர் நமக்கு ஆசீர்வச்சாருன்னா பாருங்க, வேதனை கூட்டவே மாட்டார். பாருங்க, ஆண்டவர்கள் ஆசீர்வதிக்கப்படுற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்கள அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா அவங்க இருதயம் அந்த சொத்தின் மேலேயோ அந்த ஆசீர்வாதத்தின் மேலே இல்லை. அவங்க இருதயம் கர்த்தர் மேல இருப்பதனாலே கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். யோபை பத்தி வாசிக்கிறோம். யோபு பெரிய பணக்காரனா இருந்தான், பெரிய செல்வந்தனா இருந்தான் அந்த நாட்களிலே. ஆனால் அவனை யாரும் தொட முடியாத அளவுக்கு கர்த்தர் வேலி போட்டு வச்சிருந்தார். அவனுக்கு எதை பத்தியுமே கவலை கிடையாது. சோதரம். ஏன்னா தேவன் அவனை ஆசீர்வதித்த அப்படின்னாலே அவனுக்கு எதை பத்தி வேதனை அவனுக்கு கிடையவே கிடையாது. இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்றால், கர்த்தர் நீங்க உங்களை ஆசீர்வதிப்பார் என்றால் நீங்க வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நீங்க நம்மெல்லாம் இஷ்டம் போல பண்றோம். நாளுக்கு பிரியமில்லாத வழியில போய் பணத்தை சேர்க்கிறோம், பணத்தை தேடி ஓடுகிறோம், செல்வத்தை தேடி ஓடுகிறோம், உலகத்தின் ஆசா பாசத்தை தேடி ஓடுகிறோம். அதனாலே பின்னாடி நமக்கு வேதனை உண்டாகும் என்கிற எண்ணம் இல்லை. சோதரம். எந்த அளவுக்கு வேகமா போய் சம்பாதி அந்த அளவுக்கு தூக்கி தூர போட்டுருவோம். அது வேகமாய் வரும், வேகமாய் போகும். இந்த நாளிலே அருமையானவர்களே, ஒரு புதிய நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஒப்புக்கொடுக்கும். அந்த ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அது ஒரு வேதனை வராது, நிம்மதியா இருக்கும், சமாதானமா இருக்கும். இந்த உலகத்துல இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும், எவ்வ எந்த சூழ்நிலை இருந்தாலும் நமக்கு வேதனைப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வேதனையோடு கூடிய அநேக பொருட்களை காட்டிலும், வேதனையோடு கூடிய அநேக காரியங்களை காட்டிலும் சமாதானமா இருக்கிற கொஞ்சமே நல்லது. நிறைய இருக்கு, ஆனா வேதனையில இருக்கிறோம். ஆனா கொஞ்சம் இருக்குது, வேதனை இல்லை. அந்த காரியம் தான் நமக்கு முக்கியம். அதனால நாம அந்த வசனத்தை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுங்க. அதனாலே அவர் வேதனையை கூட்ட மாட்டார். தேவன் நம்மை ஆசீர்வதித்தால் வேதனை இல்லை. நாமளே தேடி மற்றபடி வேற வழியில அந்த ஆசீர்வாதமோ அந்த பொருட்களோ செல்வமோ வந்தானால் அதனாலே அதிக வேகமா வேதனைப்பட்டு பணத்தை பாதுகாக்க முடியாதபடி, செல்வத்தை பாதுகாக்க முடியாதபடி ஓ அது நம்மை அழிவை கொண்டு வருகிறது. சோதரம் எப்ப போட்டு தள்ளுவான்னு தெரியாது. எந்த நம்பு நண்பன் நம்ப முடியாது, எந்த சொந்தக்காரன் நம்ப முடியாது. காரணம், பணத்தினால உயிருக்கே ஆபத்து உண்டு. வேதனையினால தான் இருக்கிறோம். அநேகர் வேதனையை உருவ குத்தி கொண்டு, பண ஆசையில போனவங்கெல்லாம் தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் சொல்லி வசனம் சொல்லுது. நாள் அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதித்தால் நீங்க சமாதானமாக இருப்பீர்கள். அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்னை திருப்தியாக்கும், உம்முடைய வீட்டின் நன்மையினாலே என்னை திருப்தியாக்கும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்ற உலக பிரகாரமான ஓ தேடி ஓடாதபடி கர்த்தரை தேடி வாருங்கள். கர்த்தர் உங்களை என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில் இந்த பிள்ளைகளை எல்லாரும் தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் ஆசீர்வதிக்க ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்கப்பா. நாங்கள் ஓடி ஓடி உழைத்து வேதனையோடு துன்பத்தோடு இருப்பதை காட்டிலும் நீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினால ஆண்டவரே என்னை நிரப்பி ஆண்டவரே வேதனை இல்லாத வாழ்க்கை கொடுக்க ஜெபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நாட்கள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேதனை இல்லாதபடி இருக்கணும்னா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கேளுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலே கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.